thiruchitrambalam. இன்று margazhi யின் 4ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி. திரோதானம் என்பது இறைவனின் 5 தொழில்களில் ஒன்றான மறைத்தல். இது சைவ சித்தாந்தத்தில் மறைப்பாற்றல் எனப்படுகின்றது. திருப்பள்ளி எழுச்சி திரோதான சுக்தி மறைப்பாற்றல் மங்கி இறைவன் வெளித்தெரிதல் என பொருள்படும். தமோச குணத்தின் இருளில் அமிழ்ந்திருக்கும் மனிதனை உறக்கத்திலிருந்து எழுப்பும் செயல் திரோதான சுக்தி அல்லது திருப்பள்ளி எழுச்சி. தன்னுள் மறைந்து கிடக்கும் இறையை ஆன்மீக உணர்வை எழுப்பும் அகவிழிப்பாகவும் கருதப்படுகின்றது. இன்னிசை வீணையர் யாழினரொருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினரொருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினரொருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, அடியேனையும் அடிமை கொண்டு இனிய அருளை சுரக்கும் தலைவனே, இனிய ஓசையை உடைய வீணையை உடையவரும் யாழினை உடையவரும் கீதம் இசைக்க ஒரு பக்கத்தில் வேதங்களோடு தோத்திரம் இயம்ப, ஒரு பக்கத்தில் மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையோடும் வணங்கிக் கொண்டும் அழுது கொண்டும் கைகளை குவித்து வணங்கிக் கொண்டும் உள்ளனர். என்னையும் ஆண்டு கொண்டு அவர்களுக்கும் அருள் பொழிய எழுந்தருள்வாய். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளும் குருவருளும் உங்களை காக்கட்டும். thiruchitrambalam. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மீண்டும் நாளை அடுத்த ஒரு பதிவில் இணையலாம்.